Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? அதாவது உங்கள் எல்லாருக்கும் நாராயணியம் பற்றி தெரியும். ஆனால் ஸ்ரீபாத சப்ததிங்கிற ஒரு ஸ்லோகம் நாராயண பட்டத்திரி அருளினது, அது கொஞ்சம் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்புகள் குறைவு. இந்த நாராயணியம் எழுதின நாராயண பட்டத்திரிக்கு உடம்பு சரியாயிடுது. அவருக்கு உடம்பு முடியாமல் இருந்தார் இல்லையா, வாத ரோகத்தில் இருந்தார். குருவாயூரப்பனை போய் சேவித்து மச்சம் தொட்டு மிச்சம் எழுதுன்னு அவர் குருநாதர் சொன்னதை கேட்டு அவர் வந்து 100 தசகங்களை எழுதி நாராயணியத்தை உடம்பு வந்து எழுதி இந்த உடம்பு சொஸ்தமாயிடுது அவருக்கு. ஆனால் அவருக்கு மனசு வந்து கிளேச்சமாகவே இருந்தது, மனக்லேசமாகவே இருந்தது. மனக்லேசத்துக்கு மருந்தே கிடையாது. அதனால் இந்த மனக்லேசமானா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சுட்டு இருக்கார். இவெல்லாம் வந்து லோகத்துக்காக தான் வருத்தப்பட்டுட்டு இருப்பான். நம்மளை மாதிரி சாமானியர்கள் தான் நமக்காக வருத்தப்படுவோம், லோகக்ஷேமத்துக்காக வருத்தப்பட்டுட்டே இருப்பார். மனக்லேசமாக இருக்குது அவருக்கு. அப்பொழுது அவர் கனவிலே குருவாயூரப்பன் தோன்றி, என் தங்கை முக்கோலக்கா அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கா, அவள் பகவதியை நீ போய் பாருன்னு ஆஞ்ஞைப்படுற. அப்போது இவர் வந்து அந்த முக்கோலக்கா கேரளாவில் இருக்குது, அந்த ஊருக்கு போய் பகவதியுடைய பாதங்களை மட்டுமே பார்க்குற. அந்த பாத தர்சனம் கிடைச்ச உடனேயே அவருக்கு மனசு ரொம்ப லேசாயிடுத்து. அப்போது அவர் வந்து இந்த ஸ்ரீபாத சப்ததி அப்படிங்கிற இந்த ஒரு அருமையான ஒரு ஸ்லோகம், சப்ததின்னு 70 ஸ்லோகம், இந்த 70 ஸ்லோகத்தை அவர் வந்து ஏற்றினார். தன்னுடைய கடைசி காலங்கள், மீதமுள்ள காலங்கள், அந்திம காலங்களை அவர் அங்கேயே கழிச்சுட்டார். நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் வந்து வாய்ப்பு இல்லை. எங்கள் குருமாமி திருமதி லக்ஷ்மி வெங்கட்ராமன் மாமி எங்களை ஒவ்வொரு முறை நாராயணியம் குருவாயூர் படிக்க அழைச்சிட்டு போகும் பொழுதும் மறக்காமல் இந்த முக்கோலாக்காவிலையும் போய் நாங்கள் பாத சப்ததி பாராயணம் படிப்போம். என்னுடைய குழுவுக்கே அதனால தான் நான் வந்து பாத சப்ததிங்கிற பேர் வச்சேன், ஸ்ரீபாத சப்ததின்னு. ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாலே சொல்ல முடியாத அளவுக்கு வந்து டிப்ரெஷன், இந்த காலத்தில் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய வியாதி டிப்ரெஷன். டிப்ரெஷன் ஆகாதீங்கோ அப்படின்னு டாக்டர் சொல்கிறார். அது ஆகாமல் இருக்க முடியாது, தன்னால் போயின்னு இருக்கும். அந்த டிப்ரெஷன்லேருந்து என்னை வெளி கொண்டு வந்தது எங்கள் குருமாமியும் இதோ இந்த பாத சப்ததியும் தான். மாமி ஒரு நாள் கோவிலில் ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துட்டுருந்தா, அப்போ போய் குருநாதர் காலில் விழுந்து சேவித்து, இது என்ன ஸ்லோகம் மாமின்னு கேட்டேன். பாத சப்ததி, ஸ்ரீ பாத சப்ததி, அம்பாள் பகவதியுடைய ஸ்லோகம் சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்தா. தவறாமல் அதை படித்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அந்த டிப்ரெஷன்லேருந்து யதார்த்த வாழ்க்கை இவ்வளோ தான், இதை வந்து நம்ம மேற்கொள்ளணும், எடுத்துக்கணும். அதாவது ஒரு ஸ்லோகம் எப்பவும் சொல்கிறது தான், இதை சொன்னால் இது தீர்ந்து போயிடுமெல்லாம் கிடையாது. நமக்கு அதை எடுத்துக்கக்கூடிய மன வலிமை வரும்.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம் இது. வந்து நாராயணியம் அளவுக்கு இந்த பாத சப்ததி வந்து பிரசித்தமாகலை. எங்கள் குருமாமி என்னை கேட்டுன்றது அது ஒன்று தான், நீ பாத சப்ததி ஸ்லோகத்தை நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நானும் இங்கே ஒரு 40-50 பேருக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம். இங்கே நிறைய இடத்துல நாங்கள் போய் பாராயணமும் பண்ணிட்டுருக்கோம். நிறைய பேர் வந்து மாமி அவளுக்கெல்லாம் தினப்படி வர முடியாது, ஆஃப்லைன் கிளாஸ் நிறைய பேருக்கு சாத்தியம் இல்லை என்பதாலும் நிறைய பேர் ஸ்லோகம் ஆன்லைனில் எடுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்குறா. இது ஒரு முயற்சியாக நான் ஆன்லைன்லலாம் எடுத்ததில்லை. இது ஒரு முயற்சியாக இந்த ஆன்லைனில் ஸ்ரீபாத சப்ததி அப்படிங்கிற இந்த மகா ஸ்லோகத்தை நான் வந்து ஜூலை 1st எடுக்கலான்னு இருக்கேன். வாரத்துக்கு ஒரு 4 நாள் இந்த கிளாஸஸ் போடலான்னு இருக்கேன். அது இன்னும் என்ன டைம் எல்லாம் வந்து இனிமே தான் ஒரு இது பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இதுக்கு வந்து ஆதரவு தரீங்கோ, எந்த அளவுக்கு இதை வரவேற்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்கானும் விருப்பம் இருந்தால் ஜூலை ஃபஸ்ட் வீக் தான். அதுக்குள்ளே எனக்கு என்னுடைய தொலைபேசி எண் 7812801261. திரும்பவும் சொல்கிறேன், 7812801261, 7812801261.
இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன்னு சொல்லுங்கள்.
இதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு போட்டுடுவேன். யாருக்கெல்லாம் இந்த ஸ்ரீபாத சப்ததி கற்றுக்கணுன்ற எண்ணம் இருக்கா, ஒன்லி ஒரு 60 நாள் அல்லது என்னுடைய எண்ணம் இது வரைக்கும் வந்து ஒரு 70 நாள் ஆகும் தாராளமாக. யாருக்கெல்லாம் இது வந்து கற்றுக்கணுன்ற எண்ணம் இருக்கோ அவள் தயவு செய்து எனக்கு உடனே கால் பண்ணுங்கோ, என்னுடைய ஃபோனுக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்கோ. எத்தனை நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு ஆதரவு, அதாவது யாருக்கெல்லாம் கற்றுக்கணுங்கிற அந்த இன்வால்மெண்ட்டை பொறுத்து தான் நான் அடுத்தடுத்து தேவி மகாத்மியம், கிருஷ்ண கர்ணாமிர்தம், ராம கர்ணாமிர்தம், நிறைய ஸ்லோகங்கள் வந்து நீங்கள் கேள்விப்படவே முடியாது. அந்த மாதிரியான ஸ்லோகங்களை எல்லாம் வந்து நிறைய எங்கள் குருமாமி எனக்கு சொல்லி கொடுத்துருக்கா. அதை உங்கள் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வமாக இருக்கேன். ஸோ எல்லாரும் இந்த ஸ்லோகத்தை கற்றுனா 100% டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வந்துடலாம். குழந்தைகளுக்கும் சரி பெரியவாளுக்கும் சரி, அதுதான் ரொம்ப மைண்டில் போகிறது. ஆனால் பட்ட நாராயண பட்டத்திரிக்கே அப்பேற்பட்ட ஒரு டிப்ரெஷன்னா நாமெல்லாம் எந்த அப்போ அந்த பகவதியுடைய பாதங்களை மட்டுமே சொல்லக்கூடிய ஸ்லோகம் 70 ஸ்லோகம். அதனால் இந்த ஸ்லோகம் எல்லாரும் படித்து பயன்பெறணும். யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்கிறதோ இந்த ஃபோனில் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இதுக்குன்னு சில டேர்ம்ஸ் கண்டிஷன் வச்சுருக்கேன். ஏன்னா எல்லாருமே வந்து அப்படியே அப்படியே சேர்றது, முதல்ல ஒரு அப்படியே அப்படியே கால வெள்ளத்தில் அது மேலே உள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது குறையிறது, இல்லாமல் போகிறது.
மாமி தானேங்கிற மாதிரி இருக்குது. அதனால் இதுக்கெல்லாம் சில விதிமுறைகளையும் வச்சுருக்கேன். அதை உங்ககிட்ட நான் நேரடியாக சொல்கிறேன். அது உங்களுக்கு எல்லாருக்கும் சம்மதப்பட்டால் நீங்கள் தொடர்ந்து கிளாஸை ஜூலை ஃபஸ்ட் வீக்லேருந்து ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். எல்லாரும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவா யாரெல்லாம் ஆர்வம் இருக்கோ ஸ்லோகம் கற்றுக்கணும்னு நினைக்கிறாளோ அவெல்லாம் இது பண்ணும். இது முக்கியமான விஷயம் இந்த ஸ்லோகத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்லோகத்துடைய ராக அமைப்பு பார்த்திங்கன்னா பிராணாயாமத்தை பேஸ் பண்ண ஸ்லோகம். எப்படி நாராயணியம் படித்தோமே ஆனால் உடம்பு சொஸ்தமாகும்னா அது ஸ்லோகத்துடைய வேல்யூ மட்டும் கிடையாது, அந்த ஸ்லோகத்துடைய அந்த பேசிக் ராகத்தினாலையும் தான் அந்த வேர்ட்ஸினால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளும் புத்துணர்ச்சியாகி அது நமக்கு உடம்பு க்ளீன் ஆகும். அதே போல் இந்த ஸ்ரீபாத சப்ததி அப்படிங்கிற இந்த 70 ஸ்லோகமும் பிராணாயாமத்தை அடிப்படையாக கொண்ட ஸ்லோகம். இந்த நீங்கள் இதை வந்து ஒரு தடவை இந்த ஒரு தடவை ஸ்ரீபாத சப்ததி சொல்கிறதுக்கு நமக்கு குறைஞ்சது 45லேருந்து 50 நிமிடம் ஆகும். இதை நீங்கள் சொல்ல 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 நீங்கள் பார்த்து தான் படிக்க முடியும். படிக்க படிக்க உங்களுக்கு ஒரு 40 நிமிஷம் பிராணாயாமம் பண்ணுங்கன்னா என்ன ஒரு வேல்யூ பெனிஃபிட் கிடைக்குமோ, அதனால தான் நமக்கு டிப்ரெஷன் போகிறது. அந்த மாதிரியும் யோசிக்கும். இந்த ஸ்லோகத்துடைய அமைப்புனால நமக்கு டிப்ரெஷன் போயிடும். அது எப்படின்னா, எத் சம்வாகனலோபினக சசிகலா சூடஸ்ய ஹஸ்தாம்புஜம். இந்த சொல்லும் பொழுது மூச்சு அப்படி மேலே போய் நிற்கிறது. ஸ்பர்சேனாபிசலோகிதாய திமுகு த்வத்பாத கண்ணோ அப்படின்னு அது அப்படி போய் நின்று இப்படி வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்லோகமும் இப்படி போய் நின்று அப்படி வரும். அதனால் இந்த ஸ்லோகத்தை கண்டிப்பாக எல்லாரும் படிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கிட்டேயும் இதை வந்து எடுத்து சொல்லணும். இதை படிக்கும்போது வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக சரியாயிடும். த்ரோட் இன்ஃபெக்ஷன் எல்லாருக்கும் குணமாயிடும். எல்லாரும் உடம்பு வியாதியும் குணமாகி மூளையில் இருக்கக்கூடிய டிப்ரெஷன் மனவியாதியும் குணமாகறதுக்கு அம்பாளுடைய பாதத்தை பிடிச்சிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். திரும்பியும் சொல்கிறேன், ஜூலை ஃபஸ்ட்டு வீக் எடுக்கலான்னு இருக்கேன். நீங்கள் எல்லாரும் யார் யாருக்கு கற்றுக்க விருப்பம் இருக்கோ கண்டிப்பாக தொடர்ந்து, அதாவது சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், எது வராது மாமி. நிறைய பேர் என்கிட்ட அப்படி சொன்னவாள்லாம் ராகவேந்தர் கோவிலில் ஒரு 30 பேருக்கு பகவத்கீதை எடுத்தேன். வராதுங்கிற வார்த்தையே கிடையாது. எல்லாருக்கும் எல்லா ஸ்லோகங்களும் தினப்படி படிக்கும்போது வந்துடும். உங்களுக்கும் அந்த அனுகிரகம் அம்பாள் நிச்சயமாக யாரையுமே முட்டாளாக படைக்கலை. அம்பாள் எல்லாரையும் நல்ல சாத்வீக அறிவோடு தான் படிச்சிருக்கா. அதை நாம் வெளியில் கொண்டு வரத்துக்கு ஒரு குருநாதர் தேவைப்படுறது. அந்த குருநாதராக நான் உங்களுக்கு வழிகாட்டணும்னு நினைக்கிறேன். ராதே கிருஷ்ணா. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, மற்றவாளுக்கு எடுத்து சொல்லுங்கள். இந்த ஸ்லோகம் வந்து நீங்கள் யார் யாருக்கெல்லாம் வந்து கற்றுக்கிறதுக்கு ஒரு 10 பேர் 5 பேருக்கிட்ட நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம், அதுவும் ஒரு புண்ணிய காரியமே. ஒரு ஸ்லோகங்களை வந்து இங்கே இப்படி செய்கிறா, இப்படி சொல்லித்தரா, நீ பார்க்குறியா, நீ கேட்குறியா, நீ கற்றுக்கிறியான்னு சொல்கிறதுமே, ஒரு கையை காமிக்கிறதுமே புண்ணியத்தில் சேர்த்தது தான், புண்ணிய காரியங்கள் தான். ராதே கிருஷ்ணா. மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறது உங்கள் உஷா மாமி.